ஆயிரம் விழிகளிலே பணிவுடன் ஓர் விழியால் ஆயிரம் பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். அம்மா
ஆயிரம் விழிகளிலே ஐயே உன் இருவிழியால் என்ன நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது போதும்.
அம்மா
மாய சகோதரியே மகிமை நிறைந்தவளே,
மாயவர் சோதரியே மகிமை நிறைந்தவளே,
மாய சகோதரியே மகிமை நிறைந்தவளே, சிங்கவாகனஞ்சேரி சிங்கவாகனஞ்சேரி சிங்கரணி அம்மா நீ ஆயிரம் விழிகளிலே
பணிவுடன் ஓர் விழியால் எந்தனை பார்த்தாலே போதும், அம்மாவே போது அம்மாவே காரும் அம்மா.
திருவேற்காட்டினிலே கருமாரி அமர்ந்தவளே,
திருவேற்காட்டினிலே கருமாரியாய் அமர்ந்தவளே,
திருவேற்காட்டினிலே கருமாரி அமர்ந்தவளே, வருகின்ற பக்தருக்கு காட்சி தருபவளே,
வருகின்ற பக்தருக்கு காட்சி தருபவளே.
வருகின்ற பக்தருக்கு காட்சி தருபவளே, ஆயிரம் விழிகளிலே தாயே உன் இருவிழியால் என்ன நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வராது போதும்.
அம்மா.
வணக்கம். இந்த கிஷ்கிந்தபுரி நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு மனைவியாக தாரை என்று பெயர் படுத்தி சீர சிறப்போடு நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். டே அன்பு, வாடா.
ஹேய், விதவிதமா பூட்டு சாவி ரிப்பேரு, சாவி இல்லாம திறக்க முடியாது பாரு. விதவிதமா பூட்டு சாவி ரிப்பேரு, அத சாவி இல்லாம திறக்க முடியாது பாரு. ஏ அக்கா பொண்ணு சாவி நீ விட்டு திறந்து பாரு, அத திறக்க முடியலன்னா நீ பூட்டு உடைச்சு பாரு.
உடா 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 உடா. ஏம்மா அம்மாவு வைக்கிறம்மா.
ஆண்டா என்னத்த வைக்கிறா?
என்னத்தை தேடுறா?
இல்ல வைக்கிறேன்னா என்ன அர்த்தம்?
வணக்கத்தை வைக்கிறேன்னு சொல்றேன்.
எப்பா சங்கீத வித்துவானே, என்ன வரும்போதே சங்கீதத்தை போட்டு அப்படி இழைக்கிறிய, போய்க்க மாட்டியா பின்ன?
ம் இல்ல அப்படியே குழைச்சிக்கின்னு வரா. ஏம்மா எங்க வீட்டுல நானும் என் தங்கச்சி நண்டே பேரு.
ஏண்டா ஆ நண்டே பேரா? நீ உன் தங்கி இருவருமா இருக்கீங்க.
ம்
ஆ என்னாச்சு?
எம்மா ஏன் தங்கச்சி வீட்டை விட்டுட்டு நான் ஒரு ஆறு மாசமா நாடகத்துக்கு கிளம்பிடுமா.
ஆ விட்டுட்டு வெளியே போயிட்ட.
ஆட்டத்தெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா எங்க வீட்டுல ஒரு சின்ன ஒட்டு தின்னுமா.
ஆ ஒட்டு தின்ன. ம் ம்
அந்த ஒட்டு திண்ணையில ஏன் தங்கச்சிய உட்கார வச்சுட்டு பச்சை கீத்தெல்லாம் கட்டிட்டு மாங்கொத்த சொருவிட்டு திண்ணையில
உட்கார வச்சு அடடி எங்க ஒட்டு திண்ணில மாங்கொத்த சொருவிட்டு
என் தங்கச்சிக்கு என்னென்ன கொடுக்குறாங்க?
டேய் என்னடா குடுக்குறாங்க?
இட்லியே சுட்டு வந்து கொடுக்குறாங்கோ, நாஸ்தா சுட்டு வந்து கொடுக்குறாங்கோ.
இட்லி குடுக்குறாங்க. தோடப்ப காட்ட தோடப்ப காட்ட.
என்ன ஓ ஆ ஏம்மா இட்லினா வேற நாஸ்தானா வேறம்மா.
ஏண்டா இட்லி சொன்ன நியாயம், அது என்ன நாஸ்டா? டேய் யார் அவன்? இட்லி ஒன்று தான் நாஸ்டா ஒன்று. இதுவரை நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். அது நாஸ்டா வேற இட்லி.
நீ என்ன என் தலையாச்சு இது வேற அது வேறமான்னு தான் சொல்றேன்.
என்னடா சொல்ற?
உனக்கு எங்க இந்த இதெல்லாம் தெரியும்?
எனக்கு தெரியாதுடா.
வீட்டுக்கு போனா பதினஞ்சு ஒருத்தர் துணு போட்டு ஒரு சொம்பு கூ குடிச்சு படுத்துக்கிற.
ஆ
நீ எங்கன்னா கடைக்கு போய் சாப்பிட்டா தானே இதெல்லாம் உனக்கு தெரியும்.
அப்போ இட்லி வேற நாஸ்டா வேற.
ஆமா.
சரி இட்லினா என்ன நாஸ்டானா என்ன எனக்கு சொல்லு.
ஆ ஏன்
என்ன போல தாய்களுக்கு எவ்வளவு பேர் தெரியாது இருந்திருக்கலாம், அது என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
ஆ இட்லினா வந்து இட்லி கொத்தி இருக்குது பாரு, அது மேல துணியை போட்டுட்டு மாவு ஊத்துவாங்க,
ஆ ஆமா, துணி போட்டு மாவு ஊத்துவாங்க இட்லி.
அது பேர் வந்து இட்லி. ம் அந்த இட்லி கொத்துல எண்ணெயை தடவி விட்டு மாவு ஊத்துறாங்க பாரு, அது பேரு நாஸ்தா.
அப்ப நாஸ்டானா கேட்டுக்குங்க எல்லாம். இப்ப எங்கடா கத்துக்கின்னு வந்தா?
என்ன
எண்ணெய் தடவி ஊத்து நாஸ்டா.
ஆமா, எதை தான் எதை தான் கொடுக்குறாங்கம்மா.
ஆ குடுக்குறாங்க.
அது ஏமா அவளுக்கு மட்டும் தராங்க, எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்கம்மா.
டேய் இதெல்லாம் பொம்பளைங்க சமாசாரம், உனக்கு ஒண்ணும் தெரியாதுடா.
என்னத்துக்கா?
அவளுக்கு மட்டும் ஏன் தெரியுமா தராங்க?
ஆ
அதாவது உன் தங்க வயசு வந்திருக்காடா.
அவ யார கேட்டுக்கின்னு வந்தான்ற நான்.
இல்ல
அவ எதுக்கு வந்தா ஏன் வந்தா,
இதெல்லாம் இதெல்லாம் கேட்டு வர சமாசாரமா தொடக்க.
அவ என்னத்துக்கு வந்தான் தானே கேக்குறான்.
ஐயோ அது இல்லடா, அதாவது உன் தங்க பெரிய புள்ளையா இருக்காடா.
வீட்டுக்கே நான் தாமா பெரிய புள்ள, பத்து வருஷத்துக்கு முன்ன பிறந்துக்கிறேன், நான் தான் பெரிய புள்ள. அவ அவ ரெண்டாவது புள்ள.
ஐயோ அந்த அந்த பெரிய புள்ள இல்லடா, உன் தங்க வீட்டுக்கு தூரம்டா பையா.
என் தலையிலே அஜிமலா எல்லாம் எங்க வீட்டு தின்னு மேலேயே தான் நடத்துறாங்க.
என்ன கொள்மோட்டில நடத்துவாங்க?
நீ தான் வீட்டுக்கு தூரமான்னு சொல்றியா?
பரவாயில்லடா, தாய் இல்லாத பெண்ணா இருந்தாலும் நல்லாவே வளர்த்துருக்கேன்.
ஆ ஆ ஆ
ஆனா இப்பதான் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்.
ஏமா
இந்த நேரம் உன் தங்க தனியாவே படுக்கூடாது.
ஏம்பா ஒரு பத்து பேர் எழுந்து வாங்கலாம்பா.
போதுமா?
என்ன ஓ,
டேய், உன் தங்க படுக்கிற மாதிரி இருந்தா உலக போடுதாண்டா படுக்க வைக்கணும் உலக்க.
என் தங்கச்சி இப்ப தனியா படுக்கக்கூடாது, உலக போட்டா படுக்கணும்.
ம், ஆமாண்டா.
புள்ளியாரு தாயே, மாரியாத்தா பையா, விநாயகர் பொண்ணே, நீங்க எல்லாரும் கோயில்ல தாங்கிறீங்களோ இல்ல எல்லாரும் மெட்ராஸுக்கு கொளுத்து வேலைக்கு போட்டீங்களோ?
இல்ல இருக்கீங்களோ?
என் தங்கச்சி தனியா படுக்கக்கூடாதா?
தனியா படுக்கக்கூடாதுடா.
உலக போட்டா படுக்கணும்.
ஆமா,
உலக்க மாதிரி நாங்க என்ன போட்டுக்கின்னு படுக்கக்கூடாதா?
நீ போய் தங்கச்சி பக்கத்துல படுத்துக்கிறியா?
ஏம்மா, என் தங்கச்சிக்கு நம்ம சொந்த பந்தமெல்லாம் பெரிய கூட்டம் என்னென்ன வைக்கிறாங்க?
ஆ, உங்க கூட்டமெல்லாம். ஆ, ஏ என்னடா வைக்கிறாங்க?
கன்றாவி கொண்டு வந்து வைக்கிறாங்கோ, ஜீப்பு கொண்டு வந்து வைக்கிறாங்கோ, பக்குட்டு கொண்டு வந்து வைக்கிறாங்கோ.
கண்ணாடி வைக்கிறாங்க. எங்க இங்க தின்ன கண்ணாடி வைக்கிறாங்க, பவுடர் வைக்கிறாங்க, ஜீப்பு.
திண்ணில
ஏண்டா அங்க விளையாட?
நான் தான் திண்ணில தானே வச்சுங்கிறேன்.
ஆ
உன்னை யாரு கை வாட்டுறது நிக்க சொல்றது?
சொல்லு.
எம்மா, எங்க அம்மாங்காரன் சின்னதா மை டப்பி கொண்டாந்து இங்க வைக்கிறான்.
ஆ, அம்மாங்காரன் மை டெப்பு இங்க தான் வருது.
நீ தவறா நினைக்காத.
ஆ
என் வீட்டுக்கு ரெண்டு திண்ணுக்குது, இந்த திண்ணில் வச்சு முட்டா.
சரிதான். சரி, நீ எங்கனா வை சொல்லு.
ஆனா அது அது கடை ஓட வாங்கி எதை எதையோ செய்யணும்னு எம்மா கூட்டம் வருதுமா.
வருது.
ஆனா ஒரு சில கூட்டம் கட்டை பைய சுத்தி ஏத்துன்னு வருதுமா.
ஆ, சும்மாவா?
சும்மா
ஏண்டா சும்மா ஏண்டா எடுத்துட்டு வர்றாங்க?
நம்ம தான் இந்த விசேஷத்துல இதுக்கு அதுக்கும் ஓடிக்கின்னு ஆடிக்கின்னு கிடக்குறோம் பாரு.
ஆ
இந்த வருஷ சாமான் அங்கங்க கும்பல் கும்பலா வச்சுக்குதே, இதுங்களுக்கு பார்த்தா எப்படிக்குதுன்னு தெரியல.
ஆமா. ஆ,
அதெல்லாம் நாலு வாரி போட்டுக்கின்னு சஞ்சிருப்பானா அது போதுங்கம்மா.
இதுக்குன்னு ஒரு கூட்டம் வருது.
இதுக்குன்னு விசேஷத்துல கூட்டம் இருக்குது, எதை பண்றாங்கம்மா.
ஆ ஆ ஆ,
ஆனா ஒரு அண்ணங்காரன் அம்போன்னு போய் நிக்கிறோம்மா.
ஏண்டா போயிட்டு வெடிஞ்சா கை நேரி சம்பளம் வாங்குறிய, இதெல்லாம் என்னதான் பண்ற?
ஆ ஆ அதெல்லாம் நான் வீண் செலவே பண்றது கிடையாது.
ஆ,
மொத்தத்தையும் பேங்க்ல போட்டு விட்டுருக்கேன்.
பேங்க்லயா? எந்த பேங்க்லடா போட்டுக்கிற?
ஸ்டேட் பேங்க்ல பாதி, இந்தியன் பேங்க்ல பாதி.
அது என்ன ஸ்டேட் பேங்க்னா என்ன, இந்தியன் பேங்க்னா என்னடா?
ஸ்டேட் பேங்க்னா கரெக்டா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் கடையை திறப்பாங்க.
அடியா?
அந்த நாராயணன் கடையை போய் போறான் இந்த இந்த ஊர்ல இருக்குதே மன்சராபாத் கொழுமூட்டில்.
ஆ, நானே.
அது கடைக்கார பேர் ஊர்ல வச்ச இரு நாராயணன் இந்த ஊருக்காரு.
ஆ, பன்னெண்டு மணிக்கு தான்
கையை உறுத்தும், காலை உறுத்தும், தலையை உறுத்தும், ஒரு மணி நேரம் கிட்ட நாட முடியாது.
ஸ்டேட் பேங்க்கு. அப்ப இந்தியன் பேங்க்னா?
இருபத்தி நாலு மணி நேரம் பிளாக்கில் ஓடிக்கினே கிடக்குமா.
ஓ, அப்ப நீ சம்பாதித்தான் அதில் தான் போறியா? சீக்கிரமா முன்னுக்கு வந்துருவ.
அதனால சரிம்மா,
நீ ஒன்றும் வேணாடாப்பா. அதாவது என்னுடைய கணவர் எனக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
உன்னை வருமாறு உத்தரவு.
உத்தரவு.
புறப்படு.
ஓடியா ஓடி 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 ஓடியா.